Hi friends, welcome to Iswarya collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சம்மருக்கு நீங்கள் நல்லா வேர் பண்ணி வைக்கலாம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நல்லா சிந்தாமணி ப்ளூவில் உங்களுக்கு கத்திரிப்பு வயலட் கலர் பார்டர். சாரியோட வியூ, சாரியோட பல்லு, டபுள் சைடு பார்டர் உங்களுக்கு ஈக்குவலாக வந்துடும். நல்லாயிருக்கும். ஒரு முடமுடப்பு இருக்காது, ஒரு நைஸாக தெரியாது பாருங்கள். அழகாக இருக்கும் சாரி, சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் நானூற்றம்பது ரூபா ஷிப்பிங்கோட. கலருங்க கிருபா வாயில் சூப்பராக இருக்கும். க்ரீன் கலரில் எல்லோ கலர் பார்டர் பல்லு. சாரியோட வியூ இப்படி தான் இருக்கும், அழகாக இருக்கும். ஒரு கொடி கொடியாக லீப் டிசைன் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க. எல்லாமே ஈரோடு வாயில் காட்டன் தாங்க, சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம வந்து நல்லா வந்து கட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும் சாரி. போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி வந்திருக்கு, அழகாக இருக்கும். வாடாமல்லி கலர் சாரியோட பல்லு, சாரியோட வியூ இப்படி தான். இதில் ப்ளவுஸ் கிடையாதுங்க. எந்த ஒரு வாயில் காட்டன்லேயும் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது. நல்லா ரஃப்யூஸ்க்கு கட்டிக்கலாங்க, அருமையாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் நானூற்றம்பது ரூபா. க்ரீன் கலர் பார்டர். சாரியோட பல்லு அருமையாக இருக்குங்க. கிரே கலர், கிரே கலரில் ஆரஞ்சு கலர் பார்டர். சாரியோட பல்லு, சாரியோட வியூ.
பியூர் காட்டனுங்கிறது மிக்ஸ்டு கிடையாது. நல்லா வந்து உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சியே தெரியாது பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள். ஒரு லேயரில் தான் நான் காமிக்கிறேன் பாருங்கள். டிரான்ஸ்பரன்சியே இருக்காது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த வெயில் காலத்துக்கு கட்டிக்க வந்து உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு கனம் இருக்காது. இது வந்து நீங்கள் வேணும்னா வந்து இது நார்மல் வாஷ் தான். நீங்கள் வேணும்னா நீங்கள் கஞ்சி போட்டு கட்டலாம், நல்லாயிருக்கும். இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீங்க, நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு gold colour, mehndi colour, green colour border. பாடியில் வந்து ஒரு பாக்ஸ் க பாக்ஸு கட்டமாக கொடுத்துருக்காங்க டிசைனு. சாரியோட பல்லுங்க. சாரியோட பல்லில் ஒரு டாசர் டிசைன் கொடுத்துருக்காங்க, டாசர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் சாரியோட பாடி டிசைன் இப்படி தான் இருக்கும். ஒரு பாக்ஸ் டிசைனாக கொடுத்துருப்பாங்க, மைல்டாக கொடுத்துருப்பாங்க. கூர்ந்து பார்த்தா தெரியும். சாரியோட ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஷிப்பிங்கோட. இது ஒரு கலர், இந்த மாதிரி டபுள் டிசைனாக வரும். இது மேலே வரும், இது பார்டருக்கு வரும். நல்லா வந்து ஒரு ரிச் லுக்கில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து ஒரு டாசர்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் அழகாக இருக்குங்க. இது ஸ்டைலிஷாக இருக்கும் கட்டுறதுக்கு. இந்த கலர்லாம் நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர், சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் ஐநூற்றம்பது ரூபா ஷிப்பிங்கோட. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டரை சென்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends.